போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் மார்ச் ஆறாம் தேதி மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை தொடர்பாக போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் சென்னை தேனாம்பேட்டையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தொழிலாளர் நலத்துறை தனி இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் சிஐடியு, ஏஐடியூசி, அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட இருபத்தி ஏழு தொழிற்சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் பதினைந்தாவது ஊதிய உயர்வு தொடர்பாக ஏற்கனவே பதினான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்ட நிலையில் தற்போது துணைக்குழுவும் அமைக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறினார். மேலும் மார்ச் ஆறாம் தேதி மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
சர்வீஸில் இருக்கக்கூடியவர்களுடைய பஞ்சப்படி நிலுவைத் தொகையில் ஒரு மாத நிலுவைத் தொகையை அடுத்த சில தினங்களுக்குள்ளாக கொடுக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். மீதி விஷயங்கள் அரசாங்கத்தோடு பேசி பண்ணலாம். பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை துவக்குவதற்கான தேதியும் அரசாங்கத்திடம் பேசி அறிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த பேச்சுவார்த்தை ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.